ஏம்மா நிவேதா, இங்க சீக்கிரம் வா.
ஏம்மா நிவேதா, இங்க சீக்கிரம் வா.
ஒரு கடைக்கு போனேன்.
இப்பத்தான் ஒரு கடை.
அது தேங்காய் இல்லைன்னு சொல்லி தேங்காய் வாங்க போனேன்னா அங்க இருக்க மல்லிகை கடையில ஒரு முக்கியமான நியூஸை பார்த்தேன். என்ன நியூஸ்னா, இனிமே நம்ம வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே வராது. அது என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கணுமா, அப்புறம் அதுல ஒரே ஒரு கிராம்பு, செலவே இல்லத்தா, ஒரே ஒரு கிராம்பு. ஐயோ கிராம்பை வேற காணமே, என்ன வீட்டில் பொருள் வச்சிருக்க, ஒரே ஒரு கிராம்பு ஒரே ஒரு ஏலக்காய் வச்சுக்கணுமா, அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை போட்டுக்கணுமா. போட்டோமா? இப்ப என் பின்னாடியே வா. பர்ஸில் இருந்து ஒரு ரூபாயை எடுத்து அதில் வச்சுட்டு இதை கொண்டு போய் பீரோல வச்சு நான் பணமாக கொட்டுமா. அதே தேங்காய் கூட காசு கொடுக்காம யார்கிட்டையும் சொல்லாம ஓடி வந்துட்டேன். இந்தா இதை கொண்டு போய் பீரோல வச்சிரு, நமக்கு பணமாக கொட்டும் போது நிவேதா. ஏங்க நீங்க அத்தை ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்துருக்காங்க. நீங்க வரும்போது மேனேஜர்கிட்ட உன் வேலையும் வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் ஒரு கிராம்பும் அப்புறம் அதில் ஒரு ஏலக்காய் ஒரு ரூபா காசு வச்சு பீரோக்குள்ள வச்சா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுமா. அதனால நீங்கள் சிரமம்லாம் பட்டு சம்பாதிக்கலாம் போவேணாம், வேலையை வேணான்னு சொல்லிட்டு வந்துருங்க. இனிமே நம்ம வீட்டில் பணம் வர்றது ரொம்பவே ஈஸி ஆயிடுச்சு. உங்கள் அம்மா தான் சொல்ல சொன்னாங்க. வைக்கிறேன். மருமகனா இப்படித்தான் இருக்கணும், மாமியாருக்கு தகுந்த மருமக.